ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். I am Sujatha, career coach. ஒரு கிராமத்தில் அருண்ன்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் என்ன பண்ணுவான், வேலைக்கு போகிற வயசில் வேலைக்கு போகாமல் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்க, நீ குடும்பத்துக்கு ஒன்று ஒன்றும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்க மாட்டியா, என்ன இப்படி தடசூராக இருக்கேன்னு அவனை எல்லாருமே திட்டிகிட்டே இருப்பாங்க. இங்கே ஏதோ தேவையில்லாத பொருளை வச்சுட்டு ஏதோ ஏதோ பொருள் கண்டுபிடிக்கிறேன், அதை ஆராய்ச்சி பண்ணுறேன், இதை ஆராய்ச்சி பண்ணுறேன் இருக்க, நீ பண்ணுற வேலைக்கு ஏதாவது ஒரு ரூபாய்க்கு யூஸ் இருக்கா, எதுக்குமே யூஸ் இல்லை அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கும் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தாலும், நான் செய்கிற வேலையில எனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நான் இதை கண்டிப்பாக சாதிப்பேன் அப்படின்னு அவனுக்கு கண்டிப்பாக நம்பினான். அதனால அவன் என்ன பண்ணான், ஒரு நாள் ஒரு பழைய சைக்கிளை தொடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கு நல்லா பெயிண்ட் அடித்து மோட்டர்ஸ்லாம் பொருத்தி நல்ல மோட்டர்ஸ் நல்ல எலக்ட்ரிக் சைக்கிளாக மோட்டார் சைக்கிளாக ஆக்கிட்டான். எல்லாரும் இந்த மாதிரி பண்ணி என்ன யூஸ், இதனால ஒரு ரூபாய்க்கு யூஸ் ஆகுமா, நீ யூஸே இல்லாத வேலை பண்ற நீ அப்படின்னு அவனை திட்டினாங்க. ஒரு பொண்ணோட ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு ரொம்ப தூரம் கிராமத்துலேருந்து அவங்க ஸ்கூலுக்கு போக அஞ்சு கிலோமீட்டர் தூரம் டெய்லி நடந்து போயிட்டே இருந்தா. அவங்க அப்பா கிட்ட அவங்க சைக்கிள் வேணும் சைக்கிள் வேணும்னு அடம் பண்ணிட்டே இருந்தாரு. அவங்க அப்பாவுக்கு சைக்கிளுக்கு செலவு பண்ணி வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை. இந்த பையன் ஏதோ பண்றானே, இந்த சைக்கிள் எப்படிடா யூஸ் ஆகும், ஏன் சரி நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன், இந்த சைக்கிள் எனக்கு கொடுத்துறியா அப்படின்னு சரின்னு சைக்கிளை அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணான். ஆயிரம் ரூபாய் தான் வரும்னு அவன் நினைக்கல, ஏதோ என்னோட உழைப்புக்கு கிடைச்ச மரியாதை அப்படின்னு நினச்சிட்டு அவன் சேல்ஸ் பண்ணான். ஆனா அந்த சைக்கிள் வந்தோடனே அந்த பொண்ணு முகத்துல வந்த சந்தோஷத்தை பார்த்தோன்னே கண்டிப்பா அவன் நான் ஏதோ சாதிச்சிட்டேன்னு அவன் நம்பினான். அந்த பொண்ணு அந்த சைக்கிள் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போனோடனே ரொம்ப சீக்கிரமா ஸ்கூலுக்கு போயிட்டா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே எனக்கு இந்த மாதிரி சைக்கிள் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னாங்க. நிறைய ஆர்டர் வந்துச்சு. அந்த அப்பா அந்த பொண்ணோட அப்பாவும் ஒன்றும் பணம் கொடுத்தாரு அந்த சைக்கிளுக்கு. அவன் லைஃப் அவன் லைஃப்ல அது ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. கடைசியில ஒண்ணுமே இல்லை, நீ வேலைக்கே லாக்கே இல்லைன்னு சொன்னவங்க எல்லாமே அவனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவன் என்ன பண்ணான், அந்த சைக்கிள் நிறைய பேத்துக்கு சேல்ஸ் பண்ணி ஆர்டர் வந்ததை வச்சு அவன் ஒரு பிஸ்னஸே தொடங்கிட்டான், ஒரு சைக்கிள் ஷாப்பே வச்சுட்டான், ஒரு சைக்கிள் உருவாக்குற மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியே தொடங்கிட்டான். இதே போலதான் நம்ம லைஃப்ல இன்னைக்கு நமக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கல, நம்மளை எல்லாரும் குறை சொல்றாங்க குறை சொல்றாங்கன்னு நம்ம நினைச்சு வருத்தப்படுவோம். ஆனா நமக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் எப்படியா இருந்தாலும் நம்மளை தேடி வரும், நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி பண்ணா ஒரு நாள் வெற்றி நிச்சயம். ஓகே, எல்லாரும் முயற்சி பண்ணுவோம். பாய்.